Hi students, hi students,
இன்னைக்கு நம்ம Raja Maths and Tamil Raja Maths and Tamil சேனலில்.
Hi friends, இதுக்கு முன்னாடி ஆறு முதல் பன்னெண்டு வரைக்கும் உள்ள கலைச்சொற்கள் புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டுத்துலையும் பார்த்தோம். இப்போ டுவெல்த்து சிறப்பு தமிழில் உள்ள கலைச்சொற்களை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்டிராக்ட் அருவம், ஏஸ்தட்டிக்ஸ் அழகியல், அலினேஷன் அந்நியமாதல், ஆம்பிகிட்டி பொருள் மயக்கம், ஆன்டிதீசிஸ் ஆன்டிதீசிஸ் முரண் கருத்து, ஆர்ச்சிசம் வழக்கொழி சொல், ஏவன்காடி புத்திலக்கியம், ஆக்சியாலஜி விழுமியவியல், ஆக்சியாலஜி விழுமியவியல், ஆக்சியம் விழுமியம், பால்டு கதைப்பாடல், பேஸ் பேஸ்னு அடித்தளம், கொலாகியலிசம் வட்டார வழக்கு, கொலாகியலிசம் வட்டார வழக்கு, டயலக்டிக்ஸ் டயலக்டிக்ஸ் முரண் இயக்கம், எம்பிரிசிசம் அனுபவவாதம், எம்பிரிசிசம் அனுபவவாதம், எட்டிமாலஜி சொற்பிறப்பியல், எட்டிமாலஜி சொற்பிறப்பியல், எக்ஸிஸ்டன்ஸ் இருப்பு, எக்ஸிஸ்டன்ஸ்னு இருப்பு, எக்ஸிஸ்டன்ஷியலிசம் இருத்தலியம், எக்ஸிஸ்டன்ஷியலிசம் இருத்தலியம், ஃபேபிள் நீதிக்கதை, ஃபேபிள்னா நீதிக்கதை, ஃபேண்டசி ஃபேண்டசினா மிகுப்புனைவு, ஃபோக்லோர் நாட்டாரியல், ஜெனரலைசேஷன் பொதுமைப்பாடு, ஜெனரலைசேஷன் பொதுமைப்பாடு. நெக்ஸ்ட்டு ஹிரார்ச்சி அடுக்கதிகாரம், ஹியரார்ச்சி அடுக்கதிகாரம், ஹைபர்போல் மிகை நவிற்சி, ஐகன் படிமை, இமேஜ் படிமம், இமேஜிசம் படிமவியல், அயனி முரண்நகை, ஐரனினா முரண்நகை, லாங்கு அகமொழி, லிட்ரரினஸ் இலக்கியத்தன்மை, லோகோசென்ட்ரிசம் சொல் மையவாதம், லோகோசென்ட்ரிசம் சொல் மையவாதம், லிட்ரரினஸ் இலக்கியத்தன்மை, லிரிக் பா லிரிசிசம் பாவியல்பு, மெட்டா லாங்குவேஜ் மேனிலை மொழி, மெட்டா லாங்குவேஜ் மேனிலை மொழி, மாடர்னிட்டி நவீனத்தன்மை, மாடர்னிட்டி மாடர்னிட்டி நவீனத்தன்மை, மோட்டிஃப் மூலக்கருத்து, மோட்டிஃப்னா மூலக்கருத்து, மிஸ்டிசிசம் நுண்ணிறைவாதம், மிஸ்டிசிசம் நுண்ணிறைவாதம், மைத் தொன்மம், நேரட்டாலஜி நேரட்டாலஜி மொழிபியல், நேரேஷன் மொழிபு, நேரேஷன் மொழிபு, ஓரல் ட்ரெடிஷன் வாய்மொழி மரபு, ஓரல் ட்ரெடிஷன் வாய்மொழி மரபு, பேரடாக்ஸ் முரண்பாடு, பேரடாக்ஸ் முரண்பாடு, பேரடி பகடி, பேரோடி பகடி, பேரோல் புறமொழி, பேரோல்னா புறமொழி.
நெக்ஸ்ட்டு ஃபினோமினான் இயற்காட்சி, பொயட்டிக்ஸ் கவிதையியல், ரியலிசம் நடப்பியல், ரியலிசம் நடப்பியல், ரெனைசன்ஸ் புதுமலர்ச்சி காலம், ரெனைசன்ஸ் புதுமலர்ச்சி காலம், ரிட்டோரிக்ஸ் அணியியல், ரீட்டோரிக்ஸ் அணியியல், ரொமாண்டிசிசம் கற்பனாவாதம், ரொமாண்டிசிசம் கற்பனாவாதம், சேட்டையர் அங்கதம், சேட்டையர் அங்கதம், சென்டிமெண்ட் மிகையுணர்ச்சி, சென்டிமெண்ட் மிகையுணர்ச்சி, சோசியாலஜி சமூகவியல், ஸ்ட்ரக்சர் அமைப்பு, ஸ்டைலிஸ்டிக்ஸ் நடையியல், ஸ்டைலிஸ்டிக்ஸ் நடையியல், சப்ஜெக்டிவ் அகவயம், சப்ஜெக்டிவ் அகவயம், சிம்பல் குறியீடு, டெக்ஸ்ட் பனுவல், தியோலஜி இறையியல், தியோலஜி இறையியல், டிரான்சென்டென்டலிசம் மீ இறையியல், டிரான்சென்டென்டலிசம் மீ இறையியல், வெர்சிஃபிகேஷன் செய்யுளாக்கம், வெர்சிஃபிகேஷன் செய்யுளாக்கம், ஆர்ட் கலை, அனிமேட்டட் கேப்ஷன்ஸ் இயங்கு படங்கள், அனிமேஷன் அசைவூட்ட படம், பைனாகுலர் தொலைநோக்கி, பைனாகுலர் தொலைநோக்கி, பேக்ரவுண்ட் பின்னணி, பேக்லைட் பின் விளக்கு, பேக்லைட் பின் விளக்கு, க்ளோஸ்அப் அண்மை காட்சி, க்ளோஸ்அப்னா அண்மை காட்சி. நெக்ஸ்ட் பாருங்க, கவரேஜ் படப்பிடிப்பு, சென்சார்ஷிப் படத்தணிக்கை, டிஜிட்டல் எண்மம், டாக்குமெண்ட்ரி ஆவணப்படம், டாக்குமெண்ட்ரினா ஆவணப்படம், டப்பிங் மொழி மாற்றம், எடிட்டிங் படத்தொகுப்பு, எடிட்டிங் படத்தொகுப்பு, எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் மீ சேய்மை காட்சி, எக்ஸ்ட்ரீம் மீ லாங் ஷாட் மீ சேய்மை காட்சி காட்சி, ஃபோக்கஸ் குவியம், ஃப்ரேம் சட்டகம், கிராபிக்ஸ் வரைகலை, இமேஜ் மேனிப்புலேஷன் உருவ இயக்கம், இமேஜ் மேனிப்புலேஷன் உருவ இயக்கம், இமேஜ் உருவம், லென்ஸ் ஆடி, லாங் ஷாட் சேய்மை காட்சி, மானிட்டர் திரை, மிட் ஷாட் இடைநிலை காட்சி, மியூட் ஃபிலிம் மௌனப்படம், மியூட் ஃபிலிம் மௌனப்படம், மிக்சிங் கலவை, நேரோ ஆங்கிள் குறுங்கோண பார்வை, நேரோ ஆங்கிள்னா குறுங்கோண பார்வை, பிரிசம் முப்பட்டை, பேன் திருப்பு, பெடஸ்டல் தாங்கி, ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி, ஸ்டுடியோ அரங்கு, ஸ்டாண்ட் கோல் தாங்கி, ஸ்டாண்ட்னா கோல் தாங்கி. ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்கிரிப்ட், ஸ்கிரிப்ட் எழுத்து பிரதி, ஸ்டோரி போர்டு படக்கதை, த்ரீ டைமென்ஷன் முப்பரிமாணம், டெக்னிக் உத்தி. டேக் காட்சி எடுப்பு. விஷன் மிக்சர் காட்சி கலவை. விஷன் மிக்சர் காட்சி கலவை. விஷுவலைசேஷன் படமாக்கும் கலை. வைட் ஆங்கிள் வைட் ஆங்கிள் அகல்கோண பார்வை. அடுத்தது பாருங்க, சில திறனாய்வு அணுகுமுறைகள். ஸ்ட்ரக்சுரலிசம் அமைப்பியல். ஸ்ட்ரக்சுரலிசம் அமைப்பியல். ஏஸ்தடிசிசம் அழகியல். ஏஸ்தடிசிசம்னா அழகியல். மாரலிஸ்டிசிசம் அறவியல். மாரலிஸ்டிசிசம் அறவியல். சயின்டிபிக் அறிவியல். சயின்டிபிக் அறிவியல். டிடக்டிசிசம் டிடக்டிசிசம் அறிவுறுத்தல். ஸ்பிரிச்சுவலிசம் ஸ்பிரிச்சுவலிசம்னா ஆன்மீக இயல். நேச்சுரலிசம் இயற்பண்பியல். நேச்சுரலிசம் இயற்பண்பியல். ஃபார்மலிசம் உருவவியல். ஃபார்மலிசம்னா உருவவியல். சைக்கோ அனாலிட்டிசிசம் உளவியல். சைக்கோ அனாலிட்டிசிசம் உளவியல். அடுத்து பாருங்க, நேரட்டிவிசம் நேரட்டிவிசம் எடுத்துரைப்பியல். கம்பேரட்டிவிசம் ஒப்பியல். கம்பேரட்டிவிசம் ஒப்பியல். சோசியாலஜிசம் சமுதாயவியல். ஈகோயிசம் சூழலியல். ஈகோயிசம் சூழலியல். நெக்ஸ்ட் பிலாசபிசம் தத்துவவியல். ஆர்கிடைபாலிசம் தொல்படிமவியல். ரியலிசம் நடப்பியல். மாடர்னிசம் நவீனத்துவம். மாடர்னிசம் நவீனத்துவம். போஸ்ட் ஸ்ட்ரக்சரலிசம் பின் அமைப்பியல். போஸ்ட் ஸ்ட்ரக்சரலிசம் பின் அமைப்பியல். போஸ்ட் காலனியலிசம் பின் காலனித்துவம். போஸ்ட் காலனியலிசம் பின் காலனித்துவம். போஸ்ட் மாடர்னிசம் பின் நவீனத்துவம். போஸ்ட் மாடர்னிசம் பின் நவீனத்துவம். நியூ கிரிட்டிசிசம் புது திறனாய்வு. நியூ ஹிஸ்டாரிக்கலிசம் புது வரலாற்றியல். ரொமான்டிசிசம் புனைவியல். ஃபெமினிசம் பெண்ணியம். ஃபெமினிசம்னா பெண்ணியம். மார்க்சிசம் மார்க்சியம். ஆந்த்ரோபாலிசம் மானுடவியல். ஆந்த்ரோபாலிசிசம் மானுடவியல். சர்ரியலிசம் மிகை நடப்பியல். சர்ரியலிசம் மிகை நடப்பியல். லிங்குவிஸ்டிசம் மொழியியல். லிங்குவிஸ்டிசம் மொழியியல். ஃபார்மலிசம் வடிவவியல். ஃபார்மலிசம் வடிவவியல். ஹிஸ்டாரிக்கலிசம் வரலாற்றியல். ஹிஸ்டாரிக்கலிசம் வரலாற்றியல். இதுவும் கலைச்சொற்கள் தான். அங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பர்சன் நாமினேட்டிவ் ஃபார்ம்னா தன்மை எழுவாய். செகண்ட் பர்சன் நாமினேட்டிவ் ஃபார்ம் முன்னிலை எழுவாய். தேர்ட் பர்சன் படர்க்கை. அப்ஸ்ட்ராக்ட் நவுன் பண்பு பெயர். அட்ஜெக்டிவ் பெயரடை. அட்ஜெக்டிவ்னா பெயரடை. நெக்ஸ்ட் அட்ஜெக்டிவல் கிளாஸ் பெயரடை தொடர். அட்ஜெக்டிவல் கிளாஸ் பெயரடை தொடர். Adjectival noun concord noun concord adjective noun concord பெயரடை பெயர் இயைபு. அட்வர்ப் வினையடை. அட்வர்பியல் கிளாஸ் வினையடை தொடர். அட்வர்பியல் கிளாஸ் வினையடை தொடர். ஆக்சிலரி வெர்ப் துணை வினை. கேஸ் வேற்றுமை. கொலகேஷன் சொல் இணைவு. கொலாகேஷன் சொல் இணைவு. கன்ஜங்டிவ்ஸ் இணைப்பிடை சொற்கள். கன்ஜங்டிவ்ஸ் இணைப்பிடை சொற்கள். கண்டெக்சுவல் மீனிங், கண்டெக்ஸ்டுவல் மீனிங் சூழற் பொருள். கிரிட்டிசிசம் திறனாய்வு, கிரிட்டிசிசம் திறனாய்வு. டிக்ஷனரி அகராதி. எட்டிமாலாஜிக்கல் டிக்ஷனரி வேர்ச்சொல் அகராதி. எட்டிமாலாஜிக்கல் டிக்ஷனரி வேர்ச்சொல் அகராதி. ஜெண்டர் ஹியூமன் பால் உயர்திணை. ஜெண்டர் நான் ஹியூமன் பால் அஃறிணை. கிராமட்டிக்கல் இலக்கண பொருள். கிராமட்டிக்கல் ரிலேஷன்ஸ் இலக்கண உறவுகள். இம்பேரட்டிவ் ஏவல் வினைமுற்று. லெக்சிகல் அகராதி பொருள். லிங்க் லாங்குவேஜ் இணைப்பு மொழி. லிங்க் வெர்ப் இணைப்பு வினை. மார்பாலஜிக்கல் லெவல் உருபனியல் நிலை. மார்பாலஜிக்கல் ரிலேஷன் உருபனியல் உறவுகள். மார்பாலஜிக்கல் லெவல்னா உருபனியல் நிலை, மார்பாலஜிக்கல் ரிலேஷன்னா உருபனியல் உறவுகள். நெக்ஸ்ட் மதர் டாங்கு தாய்மொழி. ஆப்ஜெக்ட் வெர்ப் கங்கார்டு செயற்படு பொருள் வினை இயைபு. ஆப்ஜெக்ட் வெர்ப் கங்கார்டு செயற்படு பொருள் வினை இயைபு. அபிஷியல் லாங்குவேஜ் அலுவலக மொழி. அபிஷியல் லாங்குவேஜ் அலுவலக மொழி. பிலாலஜி வேர்ச்சொல் ஆய்வு. பாலிசெமி பல பொருள் ஒரு சொல். போஸ்ட் பொசிஷன்ஸ் பின்னொட்டுகள். ப்ரீ பொசிஷன்ஸ் முன்னொட்டுகள். ப்ரோனவுன்ஸ் பதிலி பெயர்கள். ரிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் ரிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் பெயரெச்சம். செமண்டிக் லெவல் செமண்டிக் லெவல் பொருண்மை நிலை. செமண்டிக் ரிலேஷன்ஷிப் பொருண்மை உறவு. சென்டென்ஸ் பேட்டர்ன் சென்டென்ஸ் பேட்டர்ன் தொடரமைப்பு ஒழுங்கு. சப்ஜெக்ட் வெர்ப் கங்கார்டு எழுவாய் வினை இயைபு. சிலபிள் is அசை. சிலபிள்னா அசை. சினானிமி ஒரு பொருட்பன்மொழி. சினானிமி ஒரு பொருட்பன்மொழி. சிண்டாக்டிக் கங்கார்டு தொடர் இயைபு. சிண்டாக்டிக் கன்கார்டு தொடர் இயைபு. சிண்டாக்டிக் ஸ்ட்ரக்சர் தொடர் நிலை அமைப்பு. சிண்டாக்டிக் ஸ்ட்ரக்சர் தொடர் நிலை அமைப்பு. வெர்பல் பார்ட்டிசிபிள் வினையெச்சம். வெர்பல் பார்ட்டிசிபிள் வினையெச்சம். வேர்ட் ஆர்டர் இன் சென்டென்சஸ் தொடர்களில் சொல் வரிசை. வேர்ட் ஆர்டர் இன் சென்டென்சஸ் தொடர்களில் சொல் வரிசை. நெக்ஸ்ட் இது கலைச்சொற்களில் பக்கம் எண் இரநூத்தி முப்பத்தி நாலில் அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம், அனலாக் மின்னியல், ஆங்கர் தொகுப்பாளர், ஆண்டனா ஒலி வாங்கி, ஆடியோ இன்ஜினியர் ஒலி அமைப்பாளர், ஆடியோ வேவ் ஒலி அலை, ஆடியோ ஜோன் ஒலி மையம், பேண்ட்வித் அலை தொகுப்பு, பி பைனாரல் இருசெவி கேள்வி, இருசெவி கேள்வி binaural. Black spot black spot பைனாரல்னா இருசெவி கேள்வி. பிளாக் ஸ்பாட் வலைப்பூ, பிராட்காஸ்ட் ஒலிபரப்பு, சேனல் அலைவரிசை, கமெண்ட்ஸ் கட்டளைகள், கண்ட்ரோல் ரூம் கட்டுப்பாட்டு அறை, டிஸ்க் ஜாக்கி இசைப்பாடல் ஒலிபரப்பாளர், டிஸ்க் ஜாக்கி இசைப்பாடல் ஒலிபரப்பாளர், டிஸ்க் வட்டு. அடுத்தது பாருங்க, டிஸ்டர்ஷன் சிதைவு, எக்கோ எதிரொலி, எலக்ட்ரானிக் எஃபெக்ட்ஸ் மின்னணு உத்திகள், எலக்ட்ரானிக் எஃபெக்ட்ஸ் மின்னணு உத்திகள், எலக்ட்ரானிக் மீடியா மின்னணு ஊடகம், ஃபேஸ்புக் முகநூல், ஃபேஸ்புக் முகநூல். நெக்ஸ்ட்டு ஃபிளாஷ் நியூஸ் விரைவு செய்தி, ஃப்ரீக்வன்சி அலைவரிசை, ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் பண்பலை எஃப்எம்னு சொல்கிறது, ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் பண்பலை, ஹெட்செட் தலையணி பேசி, ஹை ஃப்ரீக்வன்சி உயர் அதிர்வெண், ஹை ஃப்ரீக்வன்சி உயர் அதிர்வெண், இன்டர்காம் தகவல் சாதனம், லைவ் நேரலை, லவுட் ஸ்பீக்கர் ஒலிபெருக்கி, லோ ஃப்ரீக்வன்சி குறைந்த அதிர்வெண், மாஸ் மீடியா மக்கள் ஊடகம், மீடியம் ஊடகம், மல்டிமீடியா பல்லூடகம், மல்டி ட்ராக் மல்டி ட்ராக் பல்வழித்தடம், ஆன் ஏர் ஒலிபரப்பில், அவுட் சைட் பிராட்காஸ்ட் ஒலிப்புற வெளிப்புற ஒலிபரப்பு, வெளிப்புற ஒலிபரப்பு, அவுட் சைட் பிராட்காஸ்ட்னா வெளிப்புற ஒலிபரப்பு, பிரிண்ட் மீடியா அச்சு ஊடகம், ப்ரொடியூசர் தயாரிப்பாளர், ரேடியோ ஜாக்கி வானொலி வர்ணனையாளர், ரேடியோ ஜாக்கினா வானொலி வர்ணனையாளர், ரேடியோ கிளப் வானொலி குழு, ரெக்கார்டிங் தியேட்டர் ஒலி ஒளிப்பதிவு அரங்கு, சிக்னல்ஸ் சமிக்ஞைகள், ஸ்பான்சர் விளம்பரதாரர், சிக்னல்ஸ் சமிக்ஞைகள், ஸ்பான்சர் விளம்பரதாரர், டெக்னிக்கல் டைரக்டர் தொழில்நுட்ப இயக்குனர், டெலிகாஸ்ட் ஒலிபரப்பு, டெலிகிளப் தொலைக்காட்சி குழு, டெம்போ அங்கவேகம், டிரான்ஸ்மிட்டிங் டவர் ஒலிபரப்பு கோபுரம், டிரான்ஸ்பரண்ட் ஒளி ஊடுருவ காட்சி, ட்விட்டர் கீச்சகம், வீடியோ ஜாக்கி காணொலி வர்ணனையாளர், வீடியோ ஸ்ட்ரீமிங் படக்காட்சி இறக்கம், வாய்ஸ் பூத் ஒலி அறை, விர்ச்சுவல் இணைய வழி, வாட்ஸ்அப் புலனம். அதே பக்க எண் இரநூத்தி எழுபத்தி ஒன்று உள்ள கலைச்சொற்கள் பாருங்க. அக்சஸ் அணுக்கம், ஆக்டிவ் செல் இயங்கு கலன், அலைன்மெண்ட் இசைவு, பைனரி கோட் இரும குறிமுறை, பிட்மேப் நுண்படம், குக்கி நினைவி, கிராப் செதுக்கு, கர்சர் சுட்டி, டெஸ்க்டாப் முகத்திரை, டெஸ்க்டாப் முகத்திரை, டிவைஸ் கருவி. நெக்ஸ்ட் டிஸ்க் டிரைவ் வட்டு இயக்கி, டவுன்லோடு பதிவிறக்கம், ட்ரம் ஸ்கேனர் உருளை வருடி, இபுக் மின்னூல், இபுக் முன்னூல், இபுக்னா மின்னூல், இமெயில் மின்னஞ்சல், ஃபோல்டர் கோப்புறை, ஃபைல் கோப்பு, கிராஃபிக் வரையல் அல்லது வரைகலை, வரையல் அல்லது வரைகலை, ஹார்ட் டிஸ்க் வன்வட்டு, ஹார்ட் டிஸ்க் வன்வட்டு, ஹோம் பேஜ் முகப்பு பக்கம், ஐகன் உரு சின்னம் ஆர் படவுரு, உரு சின்னம் அல்லது படவுரு, இன்ஸ்டால் நிறுவு, இன்ஸ்டால்னா நிறுவு, இட்டாலிக் டெக்ஸ்ட் சாய்வெழுத்து, இட்டாலிக் டெக்ஸ்ட் சாய்வெழுத்து, கீவேர்டு குறிப்புச் சொல். லேப்டாப் கம்ப்யூட்டர் மடிக்கணினி. லேப்டாப் கம்ப்யூட்டர் மடிக்கணினி. லே அவுட் தளவமைப்பு. லாகின் உட்புகு. லாக் அவுட் வெளியேறு. மெனு பட்டியல். இன்பாக்ஸ் செய்தி பெட்டி. அவுட்பாக்ஸ் அவுட்பாக்ஸ் செல் மடல். ரீஸ்டோர் மீளவை ஆர் மீள்வி. ரீஸ்டோர்னா மீளவை ஆர் மீள்வி. சேவ் சேமி. சேவஸ் என சேமி. சேவ்னா சேமி, சேவ் அஸ்ன்னு கொடுத்தா என சேமி அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சர்ச் தேடு அல்லது தேடல். சென்சார் உணரி. ஷோ காண்பி. ஷட் டவுன் அணை அல்லது மூடு. சைன்இன் புகுபதிகை அல்லது புகுபதிவு. சைன் அவுட் வெளியேறு. சாஃப்ட்வேர் மென்பொருள். ஹார்ட்வேர் வன்பொருள். ஓகேவா? சாஃப்ட்வேர்னா மென்பொருள். வைப்ரேட்டிங் அலர்ட் அதிர்வு உணர்த்து. வீடியோ பிளாக் காணொலி வலைப்பதிவு. வீடியோ பிளாக்னா காணொலி வலைப்பதிவு. வீடியோ கிளிப்ஸ் நிகழ்படங்கள். வீடியோ ஒலிதம் ஆர் காணொலி. வீடியோனா ஒலிதம் ஆர் காணொலி. வாய்ஸ் மெயில் குரல் அஞ்சல். வாய்ஸ் மெசேஜஸ் குரல் செய்திகள். வாய்ஸ் ரெகக்னிஷன் குரல் அறிதல். வாய்ஸ் ரெகக்னிஷன் குரல் அறிதல். வால்பேப்பர் முகப்பு படம். விண்டோ சாளரம். வயர்லெஸ் கம்பி இல்லா. வயர்லெஸ்னா கம்பி இல்லா, விண்டோன்னு சாளரம். வால்பேப்பர் முகப்பு படம். ஓகே, thanks for வாட்சிங். இதில் நம்ம டுவெல்த்து சிறப்பு தமிழில் உள்ள அனைத்து கலைச்சொற்களையும் பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே, இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.